வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 32/3/5166 நாள் 16/7/2025 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் தட்சிணாயன புண்ணியகாலம். இந்த தட்சிணாயன புண்ணியகாலத்தில் நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தட்சிணாயன புண்ணியகாலம் 2025 அப்படின்னு நம்ம சேனலில் போய் தேர்ந்தெடுத்தீங்கன்னா முழு விளக்கமாக போட்டிருக்கேன், அதை பார்த்துக்குங்கோ. இந்த தட்சிணாயன புண்ணியகாலத்தில் தர்ப்பணம் செய்கிறவாள்லாம் நிச்சயமாக அவாவா சம்பிரதாயம் என்னென்ன உண்டோ, அதாவது நெத்தியில் விபூதி இட்டுக்கிறவா இருப்பா, கோபிசந்தனம் இட்டுக்கிறவா இருப்பா, சில பேர் திருமண் அதாவது ஸ்ரீசூர்ணம் நாமம் இட்டுக்கிறவா இருப்பா. அதன் பிரகாரம் தங்கள் நெற்றியிலே இட்டுக்கொண்டு எள்ளுடன் அக்ஷதையை சேர்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஏன்னா இது ஒரு புண்ணியகாலம்.
இரண்டாவதாக இன்றைய தினம் சூன்ய திதி. இந்த சூன்ய திதியில் சௌராதிமானக்காரர்கள், சூரிய வம்சாவழிகளாக இருக்கக்கூடிய சௌராதிமானக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக தங்களுக்கு பித்திருக்களுக்கு இன்றைய தினம் எந்த விதமான வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவழிகள், சாந்திரமானக்காரர்கள், சாந்திரமானக்காரர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு சூன்ய திதியே கிடையாது. அன்றைக்கி எந்த திதி சிராத்த திதியாக இருக்கோ அந்த சிரார்த்தத்தை பண்ணியே ஆகணும். சூன்ய திதி அன்றைக்கி என்ன திதி இருக்கோ, எவ்வளோ நாழிகை இருக்குன்னு பார்க்கணும். அந்த நாழிகையில் வந்து அந்த திதியா இல்லை அது அடுத்த திதியா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதன் பிரகாரம் செய்யணும். மூன்றாவதாக இன்றைய தினம் சூன்ய திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. ஏனெனில் இன்றைய தினம் சூன்ய திதி. ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் 32/3/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 16/7/2025. சூரிய உதயமானது காலை 6 மணிக்கு. அயனம் உத்தராயணே. ருது கிரேஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. 36 நாழிகை 49 வினாடி. இரவு 8 மணி 44 நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சூன்ய திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சூன்ய திதி. ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தோஷம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும்.
இன்றைய வாசரமானது சௌமிய வாசரை, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் 33 வினாடி காலை 6 மணி 13 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரப்புரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் 56 நாழிகை 48 வினாடி. அதாவது பின்னிரவு வியாழக்கிழமை இன்று அதிகாலை 4 மணி 56 நிமிடம் வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஆனி மாதத்தில் உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை 6 மணி 13 நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு பின்னிரவு வியாழக்கிழமை அன்று அதிகாலை 4 மணி 56 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ தீவிரை சஷ்டி விரதம். ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமி முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று காலை வேளையிலேயே சென்று அங்கே பால தண்டாயுதபாணியாக இருக்கக்கூடிய பாலமுருகன் தண்டாயுதபாணி ஆகிய முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து அவர்களுடைய திருப்பாதங்களை சாட்டங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமி பாலதண்டாயுதபாணி பாலமுருகன் அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களையும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய தினம் தட்சிணாயன புண்ணியகாலம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 12 மணி முதல் 1 மணி 30 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 30 நிமிடம் முதல் 9 மணி வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 30 நிமிடம் முதல் பிற்பகல் நண்பகல் 12 மணி வரை. நல்ல நேரம் இன்று காலை முதல் நாள் முழுவதும் சூன்ய திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 6 மணி 13 நிமிடம் முதல் 11 மணி 54 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 11 மணி 54 நிமிடம் முதல் மாலை 5 மணி 35 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு மாலை 5 மணி 35 நிமிடம் முதல் இரவு 11 மணி 16 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு 11 மணி 16 நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று அதிகாலை 4 மணி 56 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.
ததாஸ்து.